தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கோலோச்சக்கூடிய, வணிகத்தில் கோலோச்சக்கூடிய ஒரு சமுதாயமா இருக்காங்க கோமுட்டி. கோமுட்டி செட்டியாருங்க. நீங்க என்னங்க அவரை போய் வந்து பிறமொழியாளர் நிறைய கொடுத்தாங்க. சில பேர் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா வந்து நீ இதுல முஸ்லீம் போடு, முஸ்லீம் நீ ஏன் சேர்க்கல, அவங்களும் பிறமொழியாளர்கள் தானே, நீ ஏன் ஒரு தெலுங்கன் அப்படின்னு சொல்லி வந்து நிறைய கமெண்ட் புரியாம நார்த் ஆற்காடான செங்கல்பட்டு பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து சவுத் ஆற்காடு வரைக்கும் வந்து இவங்களுடைய அந்த மைக்ரேஷன் வந்து அதிகமாகவே இருக்கு. இவங்க 18ஆம் நூற்றாண்டுல. அனைவருக்கும் வணக்கம். 2 நாளா தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து ஒரு தமிழ்நாட்டில் வாழும் பிறமொழியாளர்கள் பட்டியலை வந்து, அதாவது அபிஷியலா கம்யூனிட்டி சர்டிபிகேட் வாங்கி இங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை பத்தி நம்ம பாகம் 1 பாகம் 2 போட்டிருக்கோம். நிறைய தமிழ் தேசியவாதிகள், தமிழ் ஆர்வலர்கள்லாம் வந்து பாசிட்டிவ் கமெண்ட் நிறைய கொடுத்திருந்தாங்க. சில பேர் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா வந்து நீ இதுல முஸ்லீம் போடு, முஸ்லீம் நீ ஏன் சேர்க்கல, அவங்களும் பிறமொழியாளர்கள் தானே, நீயே ஒரு தெலுங்கன் அப்படின்னு சொல்லி வந்து நிறைய கமெண்ட் புரியாம வந்து கமெண்ட் பண்றாங்க. தங்களுடைய எக்ஸ்போஸ் ஆறுமேன்றதை வந்து ஏத்துக்க முடியாதவங்க சில பேர் அந்த மாதிரி கமெண்ட் பண்றாங்க. பட் ஆனா வந்து அதை நான் பெருசா எடுத்துக்க போற கிடையாது. நிறைய பேர் வந்து நீங்க தைரியமா வந்து காணொலி போடுங்க, நாங்க சப்போர்ட் பண்றோம் அப்படின்னா, யாரு சப்போர்ட் பண்ணாலும் பண்ணவில்லை என்றாலும், யார் எதிர்த்தாலும் எதிர்க்கவில்லை என்றாலும், இது என்னுடைய ஒரு தலையாய கடமை. இதுக்கு முன்னாடி இது யாரும் செய்யல, நான் துணிந்துதான் இதை செய்கிறேன். இதை வந்து இதோ விடப்ப கிடையாது. பிசி பட்டியல், அடுத்து எம்பிசி பட்டியல், டிஎன்சி பட்டியல், எஸ்சி பட்டியல், எஸ்டி பட்டியல், எல்லாத்துலயுமே வந்து யார் யார் வந்து பிறமொழியாளர்கள்னு சொல்றதை வந்து இதை சொல்றதுனால என்ன இருக்கு, மக்கள் வந்து நம்ம வீட்டுக்குள்ள யார் யார் இருக்காங்கன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு அவசியம், காலத்தின் கட்டாயம். அவங்க எவ்வளவு தூரம் ஆர்கனைஸ்டா இருக்காங்க, எவ்வளவு பொருளாதார தண்ணீர் உடைஞ்சிருக்காங்கன்றத தெரிஞ்சு வைத்துக் கொள்ள வேண்டியது நம்முடைய தலையாய கடமை. ஓகே, நேற்று வந்து பாத்தீங்கன்னா கடைசியா கலிங்கா அப்படின்ற ஒரு கம்யூனிட்டில இருந்து நம்ம முடிச்சோம். Based on Visakhapatnam, mother tongue Telugu, இது எல்லாத்தையும் பார்த்து முடிச்சோம். இன்னைக்கு அதனோட தொடர்ச்சியாக பார்க்கப்படுதுன்னா கணியன் பணிக்கர் அப்படின்ற ஒரு கம்யூனிட்டி. இந்த கணியன் பணிக்கர்ன்ற கம்யூனிட்டி நம்முடைய தமிழ்நாட்டுல பிசி பட்டியல இருக்காங்க. இவங்க கன்னியாகுமரி, நாகர்கோயில், செங்கோட்டை, திருநெல்வேலி உள்ளிட்ட பகுதிகளில் வந்து இவங்க இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து மலையாளத்தை தாய்மொழியாக கொண்ட ஒருத்தவங்க. இவங்களுடைய பூர்வீகம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேரளா. இந்த கணியன் பணிக்கர் இந்த கேரளா மலையாளம்ன்ற மொழியே தமிழ்ல இருந்து உருவானதுன்னு சொல்லி இன்னைக்கு மலையாளிகளும் ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து சில பேர்லாம் வந்து மேடையில பாட்டுலாம் பாட ஆரம்பிக்கிறாங்க. பட் இருந்தாலும் வந்து இந்த இடத்துல பாருங்க, கணியன் பணிக்கர். பணிக்கர் என்பது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி கிடையாது. அது கணியன்றது வந்து பாத்தீங்கன்னா வந்து சுத்த தமிழ் தான். கணித்து சொல்பவர்கள், காலத்தை கணித்து சொல்பவர்கள். உங்களுக்கு நல்லா புரியும் நினைக்கிறேன். கணியன் பூங்குன்றனார். அந்த கணியன்ற அர்த்தம் வந்து என்னன்னா வந்து ஆஸ்ட்ராலஜி. அதாவது வந்து அவங்க இந்த ஜோசியம் பார்க்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டி. அங்க இவங்க கேரளால வந்து பாத்தீங்கன்னா கணியன் பணிக்கர் அப்படின்னு சொல்லி அங்கேயும் இருக்காங்க. தமிழ்நாட்டிலயும் வந்து பாத்தீங்கன்னா வந்து கணியன் பணிக்கர் என்ற பேர்லயே வாழ்ந்து வந்திருக்காங்க. இவங்களுடைய எங்கெங்க வாழ்றாங்கன்னு சொல்லிட்டான்னு 2 மாவட்டங்களை வந்து இவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுல நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். நானு அப்பப்பைக்கு நான் சொல்றேன். நானு அதாவது இவங்க மக்கள் தொகையில வந்து இத்தனை கம்யூனிட்டி இருக்கனால மக்கள் தொகையில வந்து அதிகமா இருக்காங்க அப்படி யாரும் நினைக்க வேணாம். மக்கள் தொகை வந்து இவங்க கம்மியா தான் இருக்காங்க. பட் ஆனா வந்து இவங்க இங்க அபிஷியலா சாதி சான்றிதழ் வாங்கி இங்க இருக்கின்ற இடஒதுக்கீடை வந்து பார்த்தா பெற்றுக்கொண்டு வருகிறார்கள். அரசு வேலையிலும் சரி, மற்ற இதர காலேஜ் பிளஸ் கல்லூரி, பள்ளிக்கூடங்கள் இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க தங்களுக்கான இடஒதுக்கீடை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து கன்னடா, அதாவது கன்னடா சைனிகர் இல்லைன்னா வந்து கன்னடியன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து சொல்லக்கூடிய ஒரு கம்யூனிட்டி. இந்த கம்யூனிட்டி வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர் மாவட்டத்திலையும் ஈரோடு மாவட்டத்திலையும் நீலகிரி மாவட்டத்திலையும் வந்து இவங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு மிலிட்டன் ட்ரைப் அப்படின்ற மாதிரியே வந்து இவங்க வந்து தங்களை வந்து குறிச்சுக்கிறாங்க. இவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நார்த் ஆர்காடான செங்கல்பட்டு பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து சவுத் ஆர்காடு வரைக்கும் வந்து இவங்களுடைய அந்த மைக்ரேஷன் வந்து அதிகமாகவே இருக்கு. இவங்க 18ஆம் நூற்றாண்டுல மைக்ரேட் ஆக வந்த மாதிரி ஒரு 100 வருடத்துக்கு முன்னாடி இருந்த மெட்ராஸ் டாக்குமெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சொல்லுது. இவங்க செங்கல்பட்டு பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா செம்பரம்பாக்கம் இருக்கு பாத்தீங்களா, நீங்க நம்ம செம்பரம்பாக்கம் ஏரின்னு சொல்றோம்ல, அந்த செம்பரம்பாக்கம் பகுதியை சுத்தி வந்து பார்த்தா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த கன்னடா சைனிகர் கன்னடியன் அப்படின்றது வந்து அந்த பேர்ல உங்களுக்கு தெரியும் இவங்க எந்த பகுதியை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு. இவங்க மைசூர்ல இருந்து மைக்ரேட் வந்தவங்க. இவங்க இந்த கன்னடியன்ற பேர்ல வந்து பாத்தீங்கன்னா லிங்காயத், இன்னைக்கு நம்ம கர்நாடகாவில் லேட்டஸ்டா அந்த சாதி சான்றிதழ் கொடுத்தாங்க லிங்காயத் அப்படின்னு சொல்லி, அதாவது சைவத்தை வந்து வழிபடக்கூடியவர்கள். அந்த லிங்காயத்தும் பிளஸ் மெஜாரிட்டியான லிங்காயத்தும் கொஞ்சம் வைஷ்ணவாஸ், கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா வந்து வைணவத்தை கடைபிடிக்கிற இந்த இரண்டு பேருமே தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா கன்னடியன் அப்படின்னு சொல்லி கன்னடிய சைனிகர் அப்படின்னு சொல்லி சாதி சான்றிதழ் வாங்கிக்கிறாங்க. ஆனா இங்க கர்நாடகால வந்து பாத்தீங்கன்னா இவங்க லிங்காயத்துன்னு சொல்லியே வாங்கிக்கிறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மெஜாரிட்டியா இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க அங்கிருந்து மைக்ரேட் ஆகி இன்னைக்கு கோயம்புத்தூர் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா நார்த் ஆர்காடு, சவுத் ஆர்காடு அங்கங்க இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரிஞ்சு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் இந்த மிலிட்டன் பிளஸ் வந்து பார்த்தா ரிச்சுவல், இந்த ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து மைக்ரேட் ஆகி வந்த மாதிரி சொல்றாங்க. மோஸ்ட்லி திப்பு சுல்தான் காலத்துல வந்து இவங்க நிறைய கொடுமையில அனுபவிச்ச மாதிரி வந்து குறிப்புகளும் இருக்கு. இவங்க மைசூர் மகாராஜாட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மைசூர் படையெடுப்புல கூட தமிழ்நாட்டுல வந்திருக்கலாம். நீங்க இந்த மூக்கறுப்பு போர்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அந்த மூக்கறுப்பு போர்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க மைக்ரேட் ஆகி வந்திருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். இவங்க பொருளாதாரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தன்னிறைவு அடைஞ்ச ஒரு சமுதாயம் தான் இருக்காங்க. இவங்க எல்லா மாவட்டத்துல இருந்தாலும் அங்கங்க வந்து பார்த்தா சிறு சிறு குழுக்களா வாழ்ந்திருக்காங்க. இவங்களுக்குன்னு சொல்லி வந்து தனியா ஒரு சங்கம் கூட வந்து பாத்தீங்கன்னா வந்து இவங்க வச்சிருக்காங்க. இவங்க மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து கோயம்புத்தூர்லயும் ஈரோடுலயும் நீலகிரிஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா வந்து இவங்க அதிகமாகவே வந்து பாத்தீங்கன்னா காணப்படுறாங்க.
அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க வேண்டிய ஒரு கம்யூனிட்டி நேம் என்னன்னா கன்னடியா நாயுடு அப்படின்ற ஒரு கம்யூனிட்டி. என்னங்க கன்னடியா நாயுடு? நாயுடுன்றது வந்து தெலுங்கு, பட் ஆனா வந்து கன்னடியான்னு சொல்றீங்க, கன்னடியா நாயுடு இவங்களோட மதர் டங் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவங்களுடைய மதர் டங் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு. ஆனா கன்னடியா நாயுடுன்னு சொல்லி வந்து இங்க ஒரு சாதி சான்றிதழ் வாங்கிக்கிறாங்க. ஏன் வந்து கன்னடியா நாயுடு, இந்த நாயுடுன்றதுல வந்து இவங்களோட உட்பிரிவுகள் என்ன வச்சிருக்காங்கன்னா காப்பு கம்மா, கம்மா நாயுடு பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா காபு நாயுடு, இந்த ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா இங்க கர்நாடகாலையும் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அங்கேயே கர்நாடகால வந்து பாத்தீங்கன்னா காபு கம்மா அப்படின்ற சர்டிபிகேட் வாங்கிக்கிறாங்க. தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா கன்னடியா நாயுடு அப்படின்ற பேர்ல வந்து இவங்க சர்டிபிகேட் வாங்கிக்கிறாங்க. இவங்களோட நேட்டிவ் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு. ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து இவங்க ஆந்திரா பகுதியை சேர்ந்தவங்க தான். ஆந்திரால இருந்து கர்நாடகா மைக்ரேஷன், கர்நாடகால இருந்து தமிழ்நாடு மைக்ரேஷன், அப்படி வந்தனாலதான் இவங்க கன்னடியா நாயுடுன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா அழைக்கப்படுறாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா நெல்லூர், ஆரணி, இந்த மூணு நெல்லூர், ஆரணி, திருவண்ணாமலை இந்த மூணு மாவட்டங்களை வந்து கன்னடியா நாயுடுன்னு சொல்லி வந்து சாதி சான்றிதழ் வாங்கிக்கிறாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பிசி பட்டியல இருக்காங்க. இவங்க மெயினா வந்து பாத்தீங்கன்னா இந்த தொழில் ரீதியா, அதாவது தொழில் வணிகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோலோச்சக்கூடிய ஒரு சமுதாயமா தான் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்து நம்ம பார்க்க போக வேண்டிய கம்யூனிட்டி யாருன்னா வந்து கௌதியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கௌதியா கம்யூனிட்டி வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி, நாகர்கோவில், செங்கோட்டை, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களை வந்து இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களோட மேஜர் தொழில் என்னன்னா வந்து இவங்க பார்பர், அதாவது முடி திருத்துபவர்கள். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நேட்டிவிட்டி கேரளா. தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் திருநெல்வேலி மாவட்டத்திலையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க ஒரு அளவில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து கொஞ்சமா தான் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து கேரளால எப்படி இருக்காங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகமா தான் வந்து அங்க இருக்காங்க. பட் தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க பிசி பட்டியலில் வந்து இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம பார்க்க போற கம்யூனிட்டி எதுன்னா வந்து கேரள முதலி. என்னங்க கேரள முதலி, முதலியாருன்னா தமிழ்நாடு தானங்க, அவங்களோட மதர் டங் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல தானே இருக்கணும். நீங்க என்ன கேரள முதலின்னு சொல்லி வந்து இது அப்படியே வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கே, பாதி கேரளாவும் பாதி முதலின்ற மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. பட் அப்படி கிடையாது. இவங்களுடைய மதர் டங் மலையாளம். இவங்க மலையாளம் மட்டுமே வந்து பேசக்கூடிய ஒரு சமூகத்தினரா இருக்காங்க. தமிழ்நாட்டுல இருக்கனால இங்க தமிழும் மலையாளமும் பேசுறாங்க. பட் கேரளால வந்து பாத்தீங்கன்னா இவங்க கேரள முதலின்னு சொல்லி வந்து அங்கேயும் அதே பேர்லயே வாங்கிக்கிறாங்க. தமிழ் மலையாளத்தை வந்து தாய்மொழியாக தான் வந்து அங்கேயும் சொல்றாங்க. இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய தாய்மொழியாக மலையாளத்தை தான் வச்சிருக்காங்க. இவங்க அந்த நாகர்கோவில், கன்னியாகுமரி அந்த பார்டர், அந்த கேரளா பார்டர் ஸ்டேட்ஸ் எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இவங்களோட மெயின் ஒர்க்கா வந்து பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர். அக்ரிகல்ச்சர் தான் வந்து இவங்களோட மேஜர் ஒர்க்கா இருக்கு. தமிழ்நாட்டிலேயே இந்தந்த இடத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இங்க இவங்க பிசி பட்டியல்ல வந்து இருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கம்யூனிட்டி எதுனா வந்து காரி அப்படின்ற ஒரு கம்யூனிட்டி. இவங்க வந்து பாத்தீங்கன்னா தங்களை வந்து மராத்தா ஃபிஷர்மேன், அதாவது மராத்தா ஃபிஷர்மேன் மிலிட்டன்ட் அப்படின்னு சொல்லி வந்து தங்களை சொல்லிக்கிறாங்க. நாங்க வந்து மராத்தியர்களுடைய அந்த படையில் நாங்க இருந்தோம் அப்படின்ற மாதிரி வந்து கிளைம் பண்ணிக்கிறாங்க. இவங்களோட தொழில் வந்து பாத்தீங்கன்னா ஃபிஷர்மேன், நாங்க ஃபைட்டும் பண்ணுவோம், ஃபைட் பண்ணதுக்கு உண்டான இதெல்லாம் இருக்கு, எங்களோட பூர்வீகம் வந்து பாத்தீங்கன்னா மராத்தி அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிறாங்க. இவங்க பேசுற லாங்குவேஜ் கூட வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த மராத்தாவும் பேசுறாங்க, ஹிந்தியும் பேசுறாங்க, ஒரியாவும் பேசுறாங்க. இவங்க வந்து ஒரிசாலையும் இருக்காங்க, பிளஸ் கோவாலையும் இருக்காங்க. கோவால வந்து பாத்தீங்கன்னா அந்த கொங்கன் கடற்கரை பகுதியில வந்து அதிகமா வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் வந்து பாத்தீங்கன்னா அதே பேர்லயே வந்து சாதி சான்றிதழ் வாங்கிக்கிறாங்க. இவங்களுக்குன்னு சொல்லி வந்து தனி நடனம் இருக்கு. இவங்க எந்த காலகட்டத்துல வந்திருப்பாங்கன்னா கிபி 1686ல தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா வந்து மராத்தியர் படையெடுப்பு வந்து அதிகமா நடந்துச்சு. அந்த மராத்தியர் படையெடுப்புல வந்து செஞ்சிக்கோட்டை, அப்புறம் வெள்ளூர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திருச்சி, கடைசியா வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூரையே வந்து தஞ்சாவூர் நாயக்கிட்ட இருந்து இவங்க வந்து கைப்பற்றிக்கிட்டாங்க. தஞ்சாவூர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டி வந்து பட் ஆனா கிடையாது. பட் அவங்களோட மைக்ரேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நார்த் ஆர்காடுல சிறு சிறு பகுதியில வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க அதே சர்டிபிகேட்ல இன்னைக்கு இங்க பிசி பட்டியலில் வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து சட்ரி. சட்ரி அப்படின்ற பேர்னோடனே வந்து பாத்தீங்கன்னா இவங்க என்ன கிளைம் பண்ணிக்கிறாங்கன்னா நாங்க வந்து சத்திரியர்கள் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கிளைம் பண்ணிக்கிறாங்க. ஆனா இவங்களோட தொழில் வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா சில்க், அந்த பட்டு நூலு, பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த நூல் சம்பந்தப்பட்ட பட்டு ஆடைகள், பட்டு சேலைகள், இதனை வந்து ட்ரேடிங் பண்ற ஒரு ட்ரேடிங் கம்யூனிட்டியா வந்து பாத்தீங்கன்னா இவங்க இருக்காங்க. பட் நாங்க சட்ரி, நாங்க வந்து சத்ரியாஸ் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து தங்களை வந்து கிளைம் பண்ணிக்கிறாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்துல வந்து இன்றைக்கும் இதே பேர்ல சட்ரின்ற பேர்லயே வந்து இவங்க சாதி சான்றிதழ் வாங்கிக்கிறாங்க. காஞ்சிபுரத்தை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த ஊர்ல வந்து அந்த பட்டு நூல்காரன் அப்படின்னு சொல்லி அது இன்னொரு கம்யூனிட்டி. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட பூர்வீகம் சொல்லி ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்து டாக்குமெண்ட்ஸ்ல இவங்க அந்த பட்டு நூல்காரன்ற பேர் தான் வந்து வர்றாங்க. இவங்களோட மைக்ரேஷன் வந்து பாத்தீங்கன்னா மராத்தியர் காலத்துல வந்து இவங்க மைக்ரேட் ஆகி வந்த மாதிரி தான் வந்து பாக்குறாங்க. ஏன்னா இவங்க வந்து பெங்காலியும் பேசுறாங்க, மராத்தியும் பேசுறாங்க, ஹிந்தியும் பேசுறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மராத்தியர் இன்வேஷன் நடக்கிறப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செஞ்சி பகுதியில வந்து அவங்க இன்வேஷன் பண்ணி வர்றப்ப அந்த டயத்துல வந்து மைக்ரேட் ஆகி இவங்க வந்ததுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். வாய்ப்புகள்ன்றத வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு தியரி தான் வந்து நம்ம எடுத்துக்க முடியும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கம்யூனிட்டி தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கோலோச்சக்கூடிய, வணிகத்தில் கோலோச்சக்கூடிய ஒரு சமுதாயமா இருக்காங்க கோமுட்டி. கோமுட்டி செட்டியாருங்க. நீங்க என்னங்க அவரை போய் வந்து பிறமொழியாளர்னு சொல்லிடுறீங்க? செட்டியார்ன்ற வார்த்தையை வந்து அடாப்ட் பண்றதுனால எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நாட்டுக்கோட்டை செட்டியார் ஆயிட முடியாது. செட்டி என்பது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு தொழில் சார்ந்து குறிக்கக்கூடியது. அவங்க வணிகம் பண்றவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா செட்டி, ஷெட்டி, சேட்டு அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அடைமொழி இட்டு அழைக்கக்கூடியதுதான் வழக்கம். அதனால இந்த கோமுட்டி இதுதான் வந்து அவங்க கம்யூனிட்டி நேமே. ஆஸ் பர் மெட்ராஸ் மேனுவல்லையும் சரி, ஆஸ் பர் மெட்ராஸ் சென்செக்ஸ் ஆஃப் இந்தியாவிலும் சரி, ஆஸ் பர் எர்கதர்ஷனோட வந்து புக்லையும் சரி, இவங்க மென்ஷன் பண்ணிக்கிறது கோமட்டின்னு சொல்லி தான் வந்து பாத்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா the great trading community அப்படின்னு சொல்லி 120 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா குறிக்கப்பட்டிருக்கு. இவங்களுடைய பெண்கள் ஒரு பொண்ணு, ஒரு அம்மாவும் ஒரு பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா இருக்க மாதிரி ஒரு புகைப்படம் இருக்கும். அந்த காலத்துல 100 வருடங்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட அந்த காலகட்டத்துல அந்த அவங்க அணிஞ்சிருக்கிற அணிகலன்களை வச்சே வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய வெல்த் என்னன்னு சொல்லி வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவங்க தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, கர்நாடகா, ஆந்திரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், குஜராத், பாம்பே உள்ளிட்ட அனைத்து பகுதியிலுமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல மிகவும் செல்வ செழிப்புள்ள ஒரு கம்யூனிட்டியில வந்து பாத்தீங்கன்னா இவங்கள 5 கம்யூனிட்டி எடுத்தாங்கன்னா அதுல கண்டிப்பா இந்த கம்யூனிட்டி இருப்பாங்க. Because கோல்டுலயும் வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதிகம், இவங்களோட ட்ரேடிங் கெப்பாசிட்டியும் அதிகம். அது போக வந்து பாத்தீங்கன்னா வந்து டெக்ஸ்டைல்ஸ்லயும் வந்து இருக்காங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிசினஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய அந்த என்ன சொல்றது ஆளுமையும் சரி, ஆதிக்கம் எப்படி எடுத்தாலும் சரி அதிகமாவே வந்து காணப்படுகிறது. இவங்க கிருஷ்ணகிரி, தர்மபுரி, அது போக வந்து பாத்தீங்கன்னா இந்த அதாவது நம்ம அந்த கர்நாடகா ஒட்டி உள்ள பார்டர்னு சொல்லிட முடியாது, வேலூர், ஆரணி, திருவண்ணாமலை கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 மாவட்டங்களை வந்து இவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. எண்ணிக்கையில அதிகமா அப்படின்னு மாதிரி கிடையாது. இவங்க அந்தந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் கோலோச்சக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கம்யூனிட்டியா தான் வந்து இருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து எப்படி மைக்ரேட் ஆகிறாங்கன்னா மைசூர்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இவங்க மைக்ரேட் ஆகி வராங்க. இவங்க மைக்ரேட் ஆகி வந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா இந்த திப்பு சுல்தான், ஹைதர் அலி இவங்களோட இன்வேஷனு, அதுக்கு முன்னாடி நடந்த வந்து பாத்தீங்கன்னா மைசூர் வார் 1, 2, 3 அப்படின்னு நடந்த அந்த மைசூர் போர், இந்த காலகட்டங்கள்ல வந்து அங்க போர்கள் அதிகமா நடக்கிறப்ப அவங்க அங்க இருந்து அந்த படைகளோட இங்க குடியேற்றம் நடக்கிறப்ப அந்த குடியேற்றத்துல இவங்க குடியேறி தொழிலையும் சரி வணிகத்திலையும் சரி அன்று முதல் இன்று வரைக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு கோலோச்சக்கூடிய சமுதாயமாக இன்றைக்கும் நம்மளோட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பொருளாதாரத்துல வந்து பார்த்தோன்னா முழு தன்னிறைவை பெற்ற ஒரு சமுதாயமாக தான் இந்த கோமுட்டி சமுதாயம் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க பர்கூர் பகுதியிலையும் சரி, பர்கூர் பகுதியில மிகவும் ஆளுமையா இருப்பாங்க அந்த இடத்துல. அதே மாதிரி அரசியல்லையும் சரி இவங்களுடைய பார்ட் அந்த ஷேடோ ஹேண்ட் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் சரி, தருமபுரி அந்த ஒட்டுமொத்த அந்த எம்பி மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அந்த பாராளுமன்ற தொகுதியில வந்து இவங்களோட ஷேடோ ஹேண்ட் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகவே வந்து உயர்ந்து இருக்கிறது. அடுத்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி இன்னும் ஒரு 10 கம்யூனிட்டி வந்து நெக்ஸ்ட் காணொலி பார்ப்போம். காணொலி வந்து 10 செகண்ட் கம்மியா இருக்குன்னு நாங்க ஒருத்தவங்க 20 செகண்ட் கம்மியா இருக்குன்னு சொன்னாங்க. பட் ஆனா வந்து நான் ரெண்டுக்கு நடுவுல வந்து ஒரு 15 நிமிஷத்துல பண்ணலாம்னு சொல்லி தான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். எவ்வளவு நேரம் வந்திருக்குன்னு தெரியல. பட் இருந்தாலும் கூடவோ குறையவோ காணொலியை வந்து முழுசா பாருங்க. நன்றி, வணக்கம்.